சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ஆதார் அட்டை வைத்துள்ள அனைவருக்குமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான அப்டேட் வெளியாயிருக்கு. அதாவது ஆதார் அட்டை இருந்துச்சுன்னா ரூபாய் 10,000 வரையும் நம்மளால் பெற முடியும். அது எப்படி பெறுறது, யார் கொடுக்குறாங்க, எப்படி வாங்கணும் அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெய்ட் ப்ரமோஷன் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கோம். ஒரு பெய்ட் ப்ரமோஷனுக்கு 250 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ண போகிறோம். நீங்கள் எந்த வகையான ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னாலும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்றது ரொம்பவே அவசியம். அவங்களுக்கெல்லாம் கட்டாயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஷார்ட்ஸ் வீடியோவில் நாம் பெய்ட் ப்ரமோஷன் பண்ண போகிறோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க என்னோடய மெயில் ஐடிக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் நமக்கு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் ஏதாச்சும் ஒரு அமௌண்ட் வேணும் அப்படின்னா நாம் பெரும்பாலான மக்கள் என்ன பண்ணுறோன்னா பேங்க்கில் போயிட்டு ஏதாச்சும் பர்சனல் லோன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறோம். இன்கேஸ் அப்படி கிடைக்குது அப்படின்னாலும் ரொம்பவுமே தாமதம் அப்படிங்கிறது ஆகுது. ஸோ அதனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கந்து வட்டி மாதிரி ஏதாச்சும் பணம் அப்படின்றது வாங்கிட்டு அந்த அமௌண்ட் வந்ததும் இங்கே கொடுத்து இந்த மாதிரி ரொட்டேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சிக்கல்களை தவிர்க்கிறதுக்காக ஆதார் அட்டையை வச்சு உங்களுக்கு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் ஏதாச்சும் வருது அப்படின்னா ரூபாய் 10,000 வரை ஈஸியாக சீக்கிரமாக வந்து குவிக்காக அந்த அமௌண்ட் அப்படின்றத உங்களால் வாங்கிக்க முடியும். ஆதார் அட்டை அப்படிங்கிறது தான் இப்போ இருக்க காலகட்டத்தில் ரொம்பவே மிகவும் முக்கியமான ஒரு அடையாள அட்டையாக செயல்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கிறதுனால இதை தவிர்த்து நீங்கள் எந்த ஒரு ஐடென்டி ப்ரூஃபும் வந்து கொடுக்கணும் அப்படின்ற எந்த அவசியமுமே கிடையாது. நம்ம யார்கிட்டயும் போயிட்டு கை கட்டி நின்று அமௌண்ட் வாங்கணும் அப்படின்ற எந்த அவசியம் கிடையாது. உங்ககிட்ட ஆதார் அட்டை இருக்குது அப்படின்னா 10,000லேருந்து 50,000 ரூபாய் வரையும் நம்மளால ஈஸியாக ஆன்லைன் மூலமாக லோன் அப்படின்றது பெற முடியும். இதற்கு என்னென்ன தகுதிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா உங்களுக்கு 21 வயசுலேருந்து 60 வயசுக்குள்ளார இருக்குது அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள் இந்த பர்சனல் லோன் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் சம்பளம் வாங்கிட்டு இருக்கலாம், இல்லைனா ஒரு சின்னதாக சுய தொழில் தொடங்கி இருக்கலாம். இவங்க அனைவருக்குமே இந்த அமௌண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குறைஞ்சபட்சமாக 15,000 ரூபா வரையும் நீங்கள் இன்கம் ஏர்ன் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னாவே போதுமானதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போது இந்த அமௌண்ட்டை நம்ம யார்கிட்ட இருந்து வாங்க போகிறோம் அப்படின்னா நிறைய வகையான வங்கிகள் வந்து பர்சனல் லோன் அப்படின்றத கொடுக்குறாங்க. அதில் லேட் ஆகுது அப்படின்றதுனால நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனின்னு சொல்லக்கூடிய ப்ரைவேட் செக்டார்ஸில் வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஃபின்டெக் தளங்களை வந்து தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஆன்லைன்லேயே நிறைய விதமான லோன் ஆப்ஸ் அப்படின்னு வந்துருச்சு. ஸோ அது மூலமாகவும் உங்களால் அந்த பணம் அப்படின்றத எடுக்க முடியும். அது என்னென்ன ஆப் அப்படின்றத ஃபைனலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த வகையான ஆப்பை யூஸ் பண்ண போகிறீங்க, அந்த அப்ளிகேஷன் வந்து ட்ரஸ்டடானதா அப்படிங்கிறத 3க்கு 4 டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்றத தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனோன்னா ஆர்பிஐயால் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஒரு ஆப்பா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அந்த வகையான ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணி உங்களோட ஆதார் கார்டு அந்த டீட்டெயில்ஸை கொடுத்து கேஒய்சி அப்படின்றத கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான எலிஜிபிள் அமௌண்ட் 10,000த்துலேருந்து எவ்வளோ கிடைக்குது அப்படின்றது அங்கே வரும். ஸோ அதை எப்படி திருப்பி செலுத்தணும், தவணைகளாவா ஒரே மாதத்தில், அந்த மாதிரி எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு இந்த லோன் அப்படின்றத நீங்கள் ஈஸியாக எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்க முடியும். நாங்கள் ஒரு வகையான லோன் ஆப்ஸ் அப்படின்றதெல்லாம் பயன்படுத்திகிட்ருக்கோம். ரொம்பவுமே சேஃபு. சொல்ல போகணுன்னா நேவின்னு சொல்லிகிட்ருக்கு, அதுக்கப்புறம் ஸ்மார்ட் காயின், மணி வியூ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ஆப்னு கூட சொல்லலாம். இதில் வந்து நம்மளுக்கு தவணைகள் ரொம்ப கம்மியான அமௌண்ட்லேருந்தே திருப்பி செலுத்துகிற மாதிரி நிறைய மாதங்கள் வர மாதிரி இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஆதார் அட்டை இருந்தாவே இதற்கெல்லாம் போதுமானது. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் அரசாங்கம் சார்ந்த அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.